கோவையில் சர்வதேச அளவிலான டாய்சி சர்வதேச மாநாடு செப்டம்பர் 19-ஆம் தேதி துவங்கி 4 நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், பயிற்சியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக மாநாட்டை தொகுத்து வழங்கவுள்ள கோவை நித்திய குருகுல நிர்வாகிகள் தகவல். பண்டைய சீனாவில் இருந்து உருவாகிய டாய்சி என்பது ஒரு நகரும் தியானம். மனம், உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு சிறந்த பயிற்சியாக உலகளவில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆன்மீகம் மற்றும் உடல் நலனுக்கான கலையாக இருப்பதால் இந்த கலையை பலரும் கற்று பிறருக்கு பயிற்சி அளித்தும் வருகின்றனர். உடல் ஆரோக்கியம் மேம்படவும், உடல் நலன் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் மற்றும் மன அழுத்தம் போன்றவற்றில் இருந்து விடுபடவும் டாய்சி எவ்வாறு பயன்படுகிறது என்பதை கூறும் விதமாக கோவையில் கோயம்புத்தூர் கிளப்பில் 4 நாட்கள் டாய்சி மாநாடு நடைபெறவுள்ளது. நித்திய குருகுலா ஒருங்கிணைப்பில் செப்டம்பர் 19-ஆம் தேதி துவங்கி 22-ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாடு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு நித்திய குருகுலா அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நித்திய குருகுலா மனநல ஆலோசனை மையம் மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சசிசந்திரன், துணை நிர்வாகி ஷப்ரா சுக்லா மற்றும் முதன்மை பயிற்சியாளர்கள் சில்வியா தாஸ், கார்த்திகே பூர்ணிமா ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இந்த மாநாட்டில் 50 வருட அனுபவம் கொண்ட மருத்துவர் டாய்சி ஆசிரியர் டாக்டர் பால் லாம் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர். 4 நாட்கள் நடைபெறும் மாநாட்டில் ஒவ்வொரு நாளும் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வாழ்க்கை முறை நோக்கம், மன அழுத்தத்தை குறைத்தல், வேலை மற்றும் வாழ்க்கை நிலை சமநிலை, செயல்திறனை மேம்படுத்துவது உள்ளிட்ட மனித வாழ்வு, உடல் ஆரோக்கியம் குறித்து டாய்சி உடனான பயிற்சி மற்றும் அது குறித்தான விளக்கங்கள் வழங்க உள்ளதாக தெரிவித்தனர்.
இந்த மாடல் ரொம்ப சிம்பிள். ஏமா தமிழ்ல கான்சியஸ்னஸ்க்கு என்ன மேம் போட்டோம்? North Indian lady, she's from Rajasthan. வெளிநாட்டில் செட்டில் ஆகி ஒரு 15 வருஷம் ஆச்சு, 15-20 வருஷமே ஆச்சு. அந்த அம்மா வந்து ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் நல்லா சுய பிசினஸ். போட்டு நம்ம சொல்ற வார்த்தைக்கு ஒரு பேக்கப் கொடுக்கும். ஒரு உதாரணம் சொல்ல போனா, வெளியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இழந்துட்டாங்க. இந்த இழப்புக்கு அப்புறம் அந்த அம்மாவுக்கு எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியாம சில டைம்க்கு நம்ம சோகம் வந்து உடம்புல காமிக்கும்.
Based on the similar concept of awakening the internal chakra, activating them. So all these concepts are common to yoga and Tai Chi. The approaches are little different. So people can practice both and they can complement each other. And it is about to which you connect more. If you see that Tai Chi can be little simpler than yoga in certain times because some teachers. So for them, Tai Chi will be much more easier to practice to start with. So it's not about which practice you do. It is about awakening your internal energy, right? So there is
தூண்டணும், அப்பதான் எங்களுக்கும் புத்தி வேலை பண்ணும்.
இன்னொருத்தர் வேணுமா?
இல்லை மேம், இல்லை, கரெக்டாக இருக்கு ma'am. Please. It's fine ma'am. Yes, thank you.
எதுக்கு மேம்?